Hare Krishna. ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய பதிமூன்றாவது அத்தியாயத்தில் எப்படி பிரம்மதேவர் Krishna ரை ஒரு கை பார்த்து விடலாம்ன்ற எண்ணத்தில் வர்றார். தன்னுடைய சகாக்களையும் அவருடைய கன்றுக்குட்டிகளையும் அபகரித்து விட்டு Krishna னால் என்ன செய்ய முடியும் என்று பார்த்து விடுவோமா அப்படின்னு வர்றார் Krishna பிரம்மதேவர்னு பார்த்தோம். அப்போ Krishna தானே விரிவாக்கம் அடைந்து எல்லா விதமான நண்பர்களாகவும் அப்படியே கன்றுக்குட்டிகளைப் போலவும் விரிவாக்கம் அடைந்து விட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு நாளும் போகிறாங்க, ஒவ்வொரு நாளும் மறுபடியும் வராங்க, ஒவ்வொரு நாளும் யமுனை நதிக்கரைக்கு போயிட்டு மறுபடியும் வருவார்கள். இது ஒரு வருடம் நடந்து கொண்டிருக்கு. ஒரு வருடத்தினுடைய நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு நாள் என்ன அப்படின்னா, கோவர்தன் மலைக்கு மேலே பசுக்களும் பெரிய பெரிய மிருகங்களும் சேர்ந்து மேலே மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். கீழே வந்து இந்த சிறுவர்கள் எல்லாருமே வந்து கன்றுக்குட்டிகளை வைத்து மேய்த்து கொண்டிருக்கின்றார்கள். மேலே மலைக்கு மேலே இருந்து இந்த தன்னுடைய கன்றுகளை பார்த்த அந்த பசுக்களுக்கு அவ்வளவு பேரானந்தமா திடீர்னு மேலிருந்து மலை கீழே வந்து எல்லா விதமான கற்களுக்கு நடுவுலையும் அவ்வளவு வேகமாக ஓடி வருகின்றதா அந்த பசுக்கள் அந்த தன்னுடைய கன்றுகளை நோக்கி. அந்த எல்லா பெரியவர்களும் அந்த அந்த பசுக்களை எப்படியாவது இழுத்து பிடிக்கணும்னு பார்க்குறாங்க, இழுத்து பிடிக்க முடியல. அந்த பாசத்தின் காரணமாக விரைந்து ஓடிக்கொண்டு வருகின்றன. அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, மேலேருந்து பார்க்க தந்தையெல்லாம் பார்க்கறாங்க தன்னுடைய பசங்க மீது கீழே இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு பேரானந்தம், அவர்களும் ஓடி வருகின்றார்கள். இதை கீழே யார் பார்க்கிறா அப்படின்னா பலராமர் பார்க்கிறார். பலராமருக்கு என்ன விஷயம் அப்படின்னா, என்ன நடக்குது? கிம் ஏதத் அத்புதம் ஏவ வாசுதேவ அகிலாத்மனி விரஜஸ்ய சாத்மனா ஸ்தோகேஷு அபூர்வம் பிரேம வர்த்ததே. திடீர்னு விருந்தாவனத்தில் ஒரு பிரேமம் அதிகமாக இருக்கு, பிரேம வர்த்ததே அதிகமாய்க்கொண்டே இருக்கு. ஒரு வருடமா பார்த்து கொண்டிருக்க பெரியவர்களுக்கும் சரி பசுக்களுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் தன்னுடைய நபர்களை பார்த்த உடனே அவ்வளவு ஒரு பேரானந்தம் பேர் பற்றி ஏற்படுகின்றது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது பலராமருக்கு. பலராமர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இது ஏதோ ஒரு விஷயம், ஒரு மாய சக்தியினுடைய காரணம் இல்லாமல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ இருக்கு. அப்ப அடுத்து என்ன சொல்றார் அவர்? கிம் ஏதத் அத்புதம் ஏவ வாசுதேவ அகிலாத்மனி. கண்டிப்பா வாசுதேவனுக்கு தெரிஞ்சிருக்கணும், வாசுதேவனுடைய அனுமதி இல்லாமல் நடந்துவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றார், வாசுதேவன்ட்ட போய் கேட்கிறார் Krishna ர்கிட்ட, என்ன நடக்கின்றது? நானும் ஒரு வருடமா பார்த்து கொண்டிருக்கேன். இந்த பிரீத்தி பூர்வகம், பிரீத்தி பூர்வகம்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல விஷ்ணுவுக்கு ஒரு பேர் இருக்கு, பிரீத்திவர்தன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பிரீத்திவர்தன்னா என்னன்னா பிரீத்தியை அதிகரித்து கொள்வார் அவர், அதிகப்படுத்துவார் நமக்கு.
அதில் ஒரு பேர் பிரீத்தி வர்தன்னு பேர். அப்போ அவருக்கு என்ன, அந்த பிரீத்தியை அதிகரித்து கொண்டே போகிறதே, விருந்தாவனத்தை நானும் பார்த்து கொண்டே இருக்கேன், அதிகரித்து கொண்டே இருக்கேன் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆனந்தம். அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, Krishna அவருக்கு எல்லாத்தையும் விவரிக்கின்றார். என்ன விவரிக்கின்றார் அப்படின்னா, இந்த மாதிரி நடந்தது. பிரம்மதேவர் வந்து தன்னுடைய எல்லாவற்றையும் எல்லா விதமான சகாக்களையும் அழைத்து வச்சுன்றார். அன்னைக்கு நீங்கள் வரல, அன்னைக்கு பலராமர் வரல, உணவு அருந்துவதற்கோ அந்த யமுனை நதிக்கரைக்கு வரவே இல்லை. என்னைக்கு வந்து பல பிரம்மதேவர் வந்து எல்லாரையும் அபகரித்தாரோ அன்னைக்கு பலராமர் வரல. பலராமர் நீங்கள் அன்னைக்கு வரல. வராத காரணத்தினால் அவர் என்ன பண்ணிவிட்டார், எல்லாரையும் அபகரித்து கொண்டு தன்னுடைய வசத்துக்கு எடுத்துக்க சொல்லிவிட்டார். நான் என்னுடைய விரிவாக்கமாக எல்லாரையும் விரிவாக்கம் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்றார் அவர். இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த பேச்சில் பிரம்மதேவர் மறுபடியும் வர்றார். பிரம்மதேவர் மறுபடியும் வந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சகசிர பகு பரியந்தம் பிரம்மதேவருடைய ஒரு நாள்ன்றது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷங்கள் கீழே போயிடும். அவர் என்ன பண்றார், ஒரு நொடி தான் ஆச்சு. எல்லா விதமான பசுக்களையும் கன்றுகளையும் எல்லா விதமான சகாக்களையும் தன்னுடைய நண்பர்களையும் அபகரித்து விட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்கள வந்து மாய சக்தியினால் தூங்க வைத்து விட்டு இங்கே வந்து திரும்பி வந்து பார்க்கிறார். இங்கே ஒரு வருடம் காலி ஆயிடுச்சு. மறுபடியும் திரும்பி வந்து இங்கே பார்க்கும்போது விருந்தாவனத்தில் ஒரு வருடம் முடிஞ்சாச்சு. அதே ஒரு வருடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Krishna தன்னுடைய விரிவாக்கத்தின் காரணமாக எல்லா விதமான பசுக்களாகவும் கன்றுகளாகவும் எல்லா விதமான நண்பர்களாகவும் விரிவாக்கம் அடைஞ்சதை பார்க்கிறார் அவர். அப்ப அவருக்கு என்ன புரியல அப்படின்னா, உடனே சந்தேகம் ஏற்படுது. என்ன சந்தேகம் அப்படின்னா, நான் என்னுடைய மாய சக்தியினால் எல்லாரும் என்னுடைய கஸ்டடியில் தான் இருக்காங்க, எல்லாரும் என்னுடைய அரவணைப்பில் தான் இருக்காங்க, எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி இங்கே எல்லாரும் மறுபடியும் வந்துட்டாங்க, என்னுடைய சக்தி வேலை செய்யலையா அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். அப்ப என்ன பண்றார் அப்படின்னா, மறுபடியும் தான் எங்கு அந்த அனைவரையும் வைத்திருக்கின்றார்களோ அவர்களை போய் பார்க்க போறார் அவர். பார்க்க போகும்போது அவர்கள் அங்கேயே தான் இருக்காங்க. எல்லா விதமான நண்பர்களும் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் பிரம்மதேவருடைய அரவணைப்புல. அதே மாதிரி எல்லா கன்றுக்குட்டிகளும் அங்கேயும் உறங்கிக் கொண்டிருக்கு. அவன் மறுபடியும் வந்து இங்கே பார்க்கிறார். இங்கே பார்த்தா எல்லா கன்றுக்குட்டிகளும் விளையாடி கொண்டிருக்கு, எல்லா இளைஞர்களும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். என்னப்பா இது நடக்குது அப்படின்னு அவருக்கு தெரியல. அப்ப இதுதான் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, அவருக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, இதுதான் அவருக்கு என்ன புரிய வருது, ஏவம் சம்மோகயம் விஷ்ணு விமோகனம் விஸ்வமோகனம் ஸ்வயேவ மோகிதம் ஏவ ஸ்வயம் ஏவ விமோகிதா. எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள் இது. என்ன அப்படின்னா, ஏவம் சம்மோகியம் விஷ்ணு, விஷ்ணுவையே மோகம் அடைய வைக்க வேண்டும் நான் நினைத்தேன். ஏவம் சம்மோகயம் விஷ்ணு விமோகம் விஸ்வமோகனம், விஸ்வத்தையே மோகனம் பண்ணக்கூடிய நபன் அவன் இல்லையா? விஸ்வமோகனம்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு, Krishna ருக்கு பேர் விஸ்வமோகனம்னு பேர். அப்ப அவர் என்ன பண்றார், விமோகம் விஸ்வமோகனம், இந்த உலகத்தையே விமோகம் அடைஞ்சு வச்சிருவார் Krishna அவர். அப்ப என்ன அப்படின்னா, ஸ்வயேவ மோகிதம் ஏவ, என்ன பண்றார் அவர், நாங்கள் தானே மோகிதம் அடைஞ்சு விட்டார் இந்த லீலையின் காரணமாக. அப்ப அப்புறம் தான் என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, என்னுடைய சக்தி மாய சக்தின்றது ஒரு நொடி பொழுதுதான் இயங்கும், அவருடைய சக்தின்றது நிரந்தரமாக இயங்கும்.
இதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இரவு நேரத்தில் பார்ப்போம். இரவு நேரத்தில் இந்த வெட்டி பூச்சி, இந்த பூச்சிகள்லாம் பறந்து கொண்டிருக்கும். அந்த பூச்சிகளுடைய வாழ்நாள் என்ன? அந்த இரவுல இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் தான் அவங்களுடைய சக்தி. மாறு காலையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஈசலெல்லாம் அப்படியே மாய்ந்து கிடக்கும் கீழே. அந்த மாதிரி தான் பிரம்மதேவருடைய சக்தியும். பிரம்மதேவருடைய சக்தி என்ன அப்படின்னா, ஒரு சில நிமிடம் தான் அவருடைய சக்தியும். அவருக்கே அப்படின்னா நமக்கெல்லாம் சக்தி இருக்கா? நமக்கு சக்தியே கிடையாது. அப்போ Krishna என்ன புரி பிரம்மதேவர் என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, Krishna உடைய சக்திக்கு எதிராக என் சக்தி என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, எல்லாம் இவன் யாருன்னு புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி பார்க்க போறார். பிரம்மதேவர் பார்க்க வந்திருக்காருன்னு தெரிஞ்ச Krishna என்ன பண்றார் அப்படின்னா, பிரம்மதேவருக்கு மட்டும் தெரிகிற மாதிரி அனைத்து ரூபங்களையும் விஷ்ணு ரூபங்களாக மாற்றுகின்றார். கன்று குட்டிகளும் விஷ்ணு ரூபம், நான்கு கையில் ரூபங்கள், எல்லா விதமான நண்பர்களும் நான்கு கை ரூபம், சங்கு சக்கர கதா பத்மா அப்படின்னு சொல்லி நான்கு கை ரூபத்தோடு எல்லாருக்கும் காட்சி தர்றார் பிரம்மதேவருக்கு Krishna. அப்போ நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் விஷ்ணுன்றவர் யார்? Krishna உடைய விரிவாக்கம் தான். பாகவதத்தினுடைய முதல் ஸ்கந்தம் மூன்றாவது அத்தியாயத்தில் வருது. பிரதம சதுர்விகம்னா என்ன, த்விதீய சதுர்விகம்னா என்ன, விஷ்ணு எங்கிருந்து வரார், Krishna கிட்டிருந்து என்னென்ன விரிவாக்கம் வருது அப்படின்ற விஷயங்கள் பாகவதம் ரொம்ப தெளிவாக சொல்கின்றது. அப்போ இங்கே பிரம்மதேவருக்கு அவர் என்ன காட்டுறார் அப்படின்னா, நாபிக்கமலத்திலிருந்து நீ வந்தாய், விஷ்ணுவுடைய நாபிக்கமலத்திலிருந்து, அந்த விஷ்ணுவே யாரிடம் வந்தால் என்னிடம் தான் வந்தார் அப்படின்னு சொல்லி காட்டுறார் Krishna இங்க. அதான் த்விதீய சதுர்விகம்னு சொல்லப்படுது பாகவதத்தினுடைய முதல் ஸ்கந்தம் மூன்றாவது அத்தியாயத்தில். அப்ப எல்லாம் விஷ்ணு ரூபம், அந்த விஷ்ணு ரூபத்தை காட்டுகின்றார் பிரம்மதேவருக்கு Krishna. சதுர்புஜம், சங்கை, கதா, பத்மா எல்லாத்தையும் காட்டுறார் அவர். அப்ப நான்கு கைகள் ரூபத்தோட காட்டுறார் அவர். அப்ப இதுதான் Krishna என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, பிரம்மதேவர் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றார். என்னுடைய நான் எங்கிருந்து தோன்றினோ அந்த விஷ்ணுவுடைய ரூபம் அங்க இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கிறார் பிரம்மதேவர். அங்க யார் மற்றவரையும் பார்க்கிறார், சிவாவை பார்க்கிறார், தேவர்களை பார்க்கிறார், அசையக்கூடிய விஷயங்களை பார்க்கிறார், அசையா விஷயங்களை பார்க்கிறார், மலைகளை பார்க்கிறார். அங்கேயே என்ன பார்க்கிறார் அப்படின்னா, ஒரு வருடத்துக்கு முன்னாடி எப்படி Krishna இடது கையில தயிர் சாதத்தை எடுத்துக்கொண்டு அந்த மா கன்றுகளை தேடிக்கொண்டு சென்றாரோ அதே ரூபத்துல Krishna ஒன்றும் தேடிக்கொண்டே இருக்காருங்க. அதையும் பார்க்கிறார் பிரம்மதேவர். எப்படி வந்து அந்த கன்றுக்குட்டிகளை தேடி நீங்கள் இங்கே அமர்ந்திருங்கள், நான் போய் கன்றுக்குட்டிகளை தேடிக்கொண்டு வரேன்னு சொல்லி போனார்ல Krishna, அதே அந்த கையில இடது கையில தயிர் சாதத்தோட Krishna போகக்கூடிய பாதையும் பார்க்கிறார் Krishna பிரம்மதேவர். அப்ப அப்பதான் என்ன புரிய வருது அப்படின்னா, பரஸ்ய சக்தி, பரஸ்ய பரபிரம்மண சக்தி, அந்த பரபிரம்மனுக்கு இருக்கக்கூடிய சக்தியை நான் புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேனே. Krishna உடைய சக்திக்கு முன்னால் நான் என்ன சக்தி, ஒண்ணுமே இல்லை அப்படின்றதை அவர் புரிந்து கொள்கின்றார் அவர். அப்ப இதுதான் வந்து என்ன அப்படின்னா, பிரம்மதேவர் என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, நான் வந்து உணர்ந்தது தவறான விஷயம். இந்த விருந்தாவனத்தை உருவாக்கியதே அவன்தான். இந்த விருந்தாவனத்தில் இந்த லீலைகளை புரிய வேண்டும் என்று சொல்லி நினைத்து கொண்டுதான் இந்த இந்த அவதாரமே தோன்றி இருக்கின்றது.
என்ன அப்படின்னா, வேதத்தினுடைய வேதத்தை வந்து உதாரணத்துக்கு நீங்க சொல்லுவோம் இல்லையா, வேதத்தினுடைய எல்லாம் வேதங்களை யாருக்காக நாம் திருப்திப்படுத்துறதுக்காக சொல்றோம்? பிரம்மதேவரை திருப்திப்படுத்துறதுக்காக தான். அதனால தான் பிரம்மதேவருக்கு என்ன அப்படின்னா, தேனே பிரம்ம ஹிருதயா ஆதி கவையே பிரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆதி கவையேனா எல்லா வேதங்களையும் கற்றறிந்த நபர் இந்த உலகத்துல யாருன்னா பிரம்மதேவர் தான். எல்லா விதமான வேதங்களையும் கற்றறிந்த அந்த பிரம்மதேவனுக்கே விமோகனம் செய்தவர் Krishna. அப்ப வேதங்களை படித்ததினால் மட்டும் நாம் விமோகனம் அடைந்து விட மாட்டோம்னு நினைச்சிட மாட்டான். Krishna உடைய சக்தியின் கீழே வந்துட்டோம், Krishna உடைய சக்தியை எதிர்த்து போரிட்டோம் அப்படின்னா நாமும் பிரம்மதேவரை போல விமோகனம் அடைவது ரொம்ப எளிமையான விஷயம்ன்றதை நம்ம இங்கே பார்க்கிறோம் இந்த லீலையின் மூலியமாக. அப்ப இதுதான் நடந்ததுங்க. ஒரே ஒரு வருடத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அது மறுபடியும் வந்தாச்சு. உடனே பிரம்மதேவர் என்ன பண்றார்? Krishna உடைய திருப்பாதங்களை தொட்டு, பிரம்ம Krishna Krishna நான் வந்து தவறு செய்து விட்டேன். தண்டவத், தண்டவத் அப்படின்னா எப்படி வந்து ஒரு கம்பு கீழே சாயுமோ அதே போல கீழே சாய்ந்து அவருடைய திருப்பாதங்களை வந்து வினவி என்னை மன்னித்து அருள வேண்டும், நான் வந்து விமோகனம் அடைந்து விட்டேன், உன்னுடைய கருணையினால் என்னுடைய விமோகனத்தை நீ போக்கினாய் அப்படின்னு சொல்லி அவரை வினவி கேட்டுக்கொண்டார் பிரம்மதேவர். அப்ப Krishna என்ன பண்றார்? அவரை வந்து ஆச்சரியத்துடன் பார்த்து மறுபடியும் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த எல்லா விதமான விஷயங்களையும் மறுபடியும் கொண்டு வந்து வைக்க வைக்கிறார். அந்த அவங்க எல்லாம் தூக்கி கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா, அந்த சிறுவர்களும் சரி, அந்த பசுக்கன்றுகளும் சரி, அது எல்லாற்றையும் மறுபடியும் அதே விருந்தாவனுடைய யமுனை நதிக்கரை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு தான் என்ன பண்றார்? தன்னுடைய விரிவாகத்தை உள்வாங்கிக் கொள்கின்றார் Krishna. மறுபடியும் இப்பொழுதுதான் ஒரு வருடம் கழித்து அவர்கள் எல்லாரும் மறுபடியும் வந்தாங்க. ஒரு வருடம் கழித்து மறுபடியும் வந்து அவர்கள் வந்து தன்னுடைய சுயநினைவை அடைந்து விட்டு எல்லாரும் அதே யமுனா நதிக்கரைக்கு வந்திருக்கார்கள். அவருடைய சிறுவர்களும் சரி, அவருடைய கன்றுகளும் சரி. அப்ப இன்னைக்கு போய் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய தந்தை தாயிடம் அகாசுரனை இப்படித்தான் கொன்றார்கள்னு சொல்லி சொல்றாங்க இன்னைக்கு தான். ஸோ நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன பார்த்தோம்? எப்படி வந்து அகாசுரனுடைய மரணம் ஒரு வருடத்துக்கு எங்கேயும் பேசப்படவில்லையே, என்ன காரணம்னு கேட்டார் இல்லையா பரீட்சித் மகாராஜ். அதற்குரிய பதில் இதுதான். விமோகனம், பிரம்ம விமோகனம்னு சொல்லுவோம். அந்த பிரம்ம விமோகன லீலை நடந்ததுனால அந்த பிரம்மனுடைய ஒரு நொடி பொழுது இங்க ஒரு வருடம், அந்த ஒரு நொடி பொழுது ஒரு வருடம் தாண்டியாச்சு. அந்த ஒரு வருடமும் அவங்க யாருமே இல்லை. மறுபடியும் வந்ததுனால் இன்னைக்கு போய் அகாசுரனுடைய மரணத்தை பற்றி விருந்தாவனத்தில் தன்னுடைய தந்தையிடமும் தாயிடமும் எல்லாரும் ரொம்ப குதூகலமாக சொன்னார்கள்ன்ற விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடிய விஷயம் என்ன? பிரம்மதேவர் பகவான் Krishna ஐ போற்றி துதித்தல், பிரம்மனுடைய வழிபாடு. ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு, எப்பொழுதுமே பாகவதத்தினுடைய லீலைகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கோம். என்ன கதை நடந்தது, எப்படி நடந்தது, அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனால் அதன் பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியங்களை நாம் எப்போதுமே கேட்பதில்லை.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து அந்த பதினான்காவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அதிகமான விஷயங்கள் இருக்கு. பிரம்மதேவர் சொல்லக்கூடிய Krishna ஐ போற்றி பாராட்டக்கூடிய அந்த ஸ்லோகங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் தாத்பரியம், அதுதான் பாகவத தாத்பரியம். அந்த பாகவத தாத்பரியத்தை, அந்த பதினான்காவது அத்தியாயத்தை அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் பகிர்ந்து கொள்ளலாம். ஹரே Krishna.